அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் சமயத்தில் பொய் வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்குறது ஒன்றும் திமுகவுக்கு புதுசு இல்லைங்க. இது காலங்காலமாக நடந்துட்டு வர்றது தாங்க. கலைஞர் கருணாநிதி அவர்களின் காலத்திலேயே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரூபாய்க்கு 3 படி அரிசி போடுவோம்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு படி நிச்சயம் 3 படி லட்சியம்னு சொல்லி நம்ம கலைஞர் ஐயா அப்படியே கதையை மாற்றிட்டாருங்க. அது போலத்தான் அவருடைய மகன் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் சமயத்தில் முதல்வர் ஆகணும், ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் பல்வேறு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாருங்க. அதில் மிக முக்கியமான வாக்குறுதி தான் மகளிர் உரிமை திட்டம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மகளிர் அனைவருக்கும் மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்குவோம்னு பொய் வாக்குறுதியை கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பல நிபந்தனைகளை விதித்து தகுதி வாய்ந்த மகளிருக்கு மட்டுமே இந்த 1000 ரூபாய் கொடுப்போம்னு சொல்லி இந்த சாப்டர் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற எலெக்ஷன் வர சமயத்தில் நீலகிரி தொகுதிக்கு உட்பட்ட அவிநாசி சேவூர் பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா மகளிர் அனைவருக்கும் மாதம் 1000 ரூபாய் வழங்கிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, கலைஞரின் மகனே என்று கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் சுவர் விளம்பரம் எழுதி பொய் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க திமுகவினர். தமிழக மக்கள் ஒரு முறை மட்டும்தாங்க ஏமாறுவாங்க, ஒவ்வொரு முறையும் ஏமாற மாட்டாங்க. உங்களுடைய ஊழல் ஆட்சியையும் பொய் வாக்குறுதிகளையும் தமிழக மக்கள் ஒருபோதும் ஆதரிக்க மாட்டாங்க. காலத்துக்கு ஏற்றவாறு மக்களும் தெளிவாயிட்டு தான் வராங்க என்கிறத திமுகவினர் கவனிக்க மறந்துட்டாங்க. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, நம் தமிழ்நாட்டிலே.